கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், நான் தெரிந்து கொண்ட ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்திரத்திலே தண்ணீரையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிறவன் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் வனாந்திரத்திலே வழிகளை உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை வனாந்திரத்தை போல் இருக்கிறதா? என் வாழ்க்கை வனாந்திரத்தை போல் இருக்கிறது ஐயா. என் வாழ்க்கையிலே வனாந்திரம் எப்படி வெட்ட வெளியாக ஒன்றுமில்லாதபடி காணப்படுமே, அதே போல என்னுடைய வாழ்க்கையிலே ஒன்றுமில்லாதபடி என் வாழ்க்கை காணப்படுகிறது. நான் எதை செய்தாலும் அது வாய்க்கிறதில்லை. என்னுடைய வாழ்க்கையில எதை எடுத்தாலும் தோல்வி, எனக்கு ஜெயமில்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை கண்ணீர் நிறைந்த பள்ளத்தாக்குக்கு நேராய் கடந்து போய் கொண்டிருக்கிறது. வனாந்திரம் தான் என் வாழ்க்கை. எப்படி வாழ்வது என்றே எனக்கு தெரியவில்லை. நான் ஏன் வாழ்கிறேன் என்பதே எனக்கு தெரியவில்லை. நான் ஏன் வாழப்போகிறேன் என்பது எனக்கு தெரியவில்லை. நான் ஏன் வாழ வேண்டும் என்கிற கேள்விகளோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சகோதரனே, என் சகோதரியே, உங்களுக்குத்தான் தேவனுடைய வார்த்தை கடந்து வருகிறது. ஏசாயா 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக மாறும், வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, வனாந்திரத்தை கர்த்தர் செழிப்பான வயல்வெளி ஆக்குகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே வனாந்திரமான சூழ்நிலை இருக்கிறது அல்லவா? இந்த வனாந்திரத்தை செழிப்பாக மாற்ற தேவனால் கூடுங்க. வேத புத்தகத்தில் நான் வாசித்து பார்க்கும் பொழுது வனாந்திரத்தில் தேவன் எத்தனை அற்புதங்களை அதிசயங்களை செய்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் வனாந்திரத்தின் பாதையிலே அவர்கள் நடந்தார்கள். காதேஸ் பாலைவன சோலை என்கிற அந்த வனாந்திரத்தின் பாதையிலே ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழிநடத்தி கொண்டு வந்தார். அந்த பாலைவனத்திலே, அந்த வனாந்திரத்திலே கர்த்தர் எத்தனை அற்புதங்களை ஆண்டவர் அவர்களுக்கு செய்தார். வனாந்திரத்திலே அவர்கள் போகும்போது பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். வனாந்திரத்திலே கர்த்தர் ஆச்சரியமாக அற்புதமாக தேவன் அவர்களை வழிநடத்தினார். 40 ஆண்டு காலங்கள் கர்த்தர் அந்த வனாந்திரத்தின் பாதையிலே அவர்களை வழிநடத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினேன் ஆண்டவர் உங்களை நடத்த மாட்டாரா? வனாந்திரத்தில் அற்புதங்களை செய்த தேவன் இதோ வனாந்திரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்ய மாட்டாரா? வனாந்திரத்திலே கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆகார் என்கிற ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைக்காக தண்ணீரை தேடி அலைந்து கொண்டிருக்கும் போது, ஐயோ பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன், ஐயோ பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று கண்ணீர் விட்டு அழுதாலே, வனாந்திரத்திலே தண்ணீர் இல்லை, ஒரு சொட்டு தண்ணீரை கூட வனாந்திரத்திலே பார்க்க முடியாது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில அப்படிதான் நடத்தி கொண்டிருக்கிறீர்களா? என் வாழ்க்கையில இனி எந்த ஒரு நன்மையும் நடக்கவே நடக்காது, என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிய போகிறது, என் வாழ்க்கை இனி செழிப்பாகாது, எனக்கு ஒரு மறுவாழ்வே இல்லை என்று சொல்லி சோர்ந்து போய் விட்டீர்களா? வனாந்திரத்தில் ஆகார் அப்படிதான் அழுது கொண்டிருந்தார்கள். எங்கே தேடினாலும் தண்ணீர் கிடைக்கவில்லையே. ஆண்டவர் சமூகத்திலே ஜெபிக்கிறார்கள், ஆண்டவரே பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் ஆண்டவர் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு நீரூற்றை உண்டாக்கினார். கர்த்தர் வனாந்திரத்தில் ஒரு நீரூற்றை உண்டாக்கினார். வனாந்திரத்தில் நீரூற்றை உண்டாக்கி பிள்ளை குடித்தது, பிள்ளை குடித்து உயிர் பிழைத்தது. தேவ பிள்ளைகளே, வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிற தேவன், வனாந்திரத்திலே வழி நடத்துகிற தேவன் இயேசு. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில வனாந்திரத்தை போல நீங்கள் காணப்படுகிறீர்களே, உங்களை நடத்துகிறவர் இயேசு. உங்களை அற்புதமாக தேவன் நடத்துவார், அதிசயமாக தேவன் நடத்துவார், ஆச்சரியமாக தேவன் நடத்துவார். பயப்படாதபடி இந்த வேத வசனங்களை வைத்துக் கொண்டு ஜெபிங்க. ஆண்டவரே, நீர் வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிற தேவன் ஆண்டவரே, வனாந்திர வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுகிற தேவன் ஆண்டவரே, இதோ என் வாழ்க்கை வனாந்திரத்தை போல் இருக்கிறது, என் வாழ்க்கையை செழிப்பாக்கும் ஆண்டவரே, இந்த வனாந்திரமான பாதையில என்னை வழிநடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிப்பீர்களா? மோசே என்கிற தேவ மனிதர் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது வனாந்திரத்திலே தான் மோசேவை தேவன் சந்தித்தார். வனாந்திரத்தில் தான் மோசேவை தேவன் சந்தித்தார். மோசே மோசே என்று தேவன் கூப்பிட்டாரே, மோசே மோசே, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மோசே, ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மோசேவை கர்த்தர் அழைத்தார். ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்த மோசேவை கர்த்தர் சந்தித்த இடம் வனாந்திரம். வனாந்திரத்தில் தேவன் மோசேயை சந்தித்தார். மோசே ஒரு பெரிய இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு பெரிய தலைவனாக மாறினார். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இப்போது உங்களுடைய இருக்கிற நிலைமை சாதாரண ஒரு நிலைமையாக காணப்படலாம். இப்போது நீங்க இருக்கிற நிலைமை சாதாரண ஒரு நிலைமையாக, இப்போது மற்றவர்கள் உங்களை அருவருப்போடு கூட பார்க்கலாம், மற்றவர்கள் உங்களை கேவலமாய் பார்க்கலாம். அப்படிப்பட்ட நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் மோசேவை கர்த்தர் சந்தித்தாரே வனாந்தரத்திலே, மோசேயை ஒரு மிகப்பெரிய ஒரு லீடராக மாற்றினாரே, அதே போல உங்களையும் மாற்ற தேவனால் கூடும். இந்த உலகமே ஒரு மனிதனை உயர்த்தும் போது, இந்த உலகம் ஒரு மனிதனுடைய படிப்பு உயர்த்தும் போது, இந்த உலகம் அவனுடைய முயற்சி உயர்த்தும் போது, சேனைகளின் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை கர்த்தர் உயர்த்த மாட்டாரா? உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் உங்களை உயர்த்தாதா? உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுடைய வல்லமை உங்களை உயர்த்தாதா? உங்களுக்குள்ள உங்களுக்காக கொடுக்கப்பட்ட கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட ரத்தம் உங்களை உயர்த்தாதா? வேதத்தை வாசிக்கிற உங்களை கர்த்தர் உயர்த்தாமல் இருப்பாரா?
தேவ பிள்ளைகளே, இந்த உலக ஞானமே ஒரு மனிதனை உயர்த்துகிறது. படிப்பு, அறிவு, முயற்சி, நம்பிக்கை, திட நம்பிக்கை இப்படியே ஒரு மனுஷனை உயர்த்துமானால் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது அவருடைய வேத வசனம் நம்மை உயர்த்தாமல் இருக்காதா? நிச்சயமாகவே நீதிமான் பனைமரத்தை போல, பனையை போல் செழித்து லீபனோன் உள்ள கேதுருவை போல் வளருவான் என்று சொன்னீரே. நீதிமானை கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். நீதிமானை தேவன் உன்னை விட்டு விலக மாட்டார். நீதிமானை கர்த்தர் உன்னை புறம்பே தள்ள மாட்டார். உங்களை உயர்த்துகிற வரைக்கும் அவர் ஓயவும் மாட்டார். இந்த வேளையில கூட உங்கள் வனாந்தரமான வாழ்க்கை வயல்வெளியாக மாறும். என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். நல்ல பிதாவே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் வனாந்தரமான வாழ்க்கையை வயல்வெளியாக மாற்றுகிறவராய் நீர் இருக்கிறபடியினால் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த வேத வசனங்கள் எல்லாம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் சொன்னீங்களா ஆண்டவரே. வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிற தேவன் அல்லவா? வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஏசாயா 43:19, 20 எங்கள் வாழ்க்கையில அப்படியே நிறைவேறுவதாக. வனாந்திரமான வாழ்க்கை ஆண்டவரே, ஏன் வாழ்றோன்னு தெரியல ஆண்டவரே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வனாந்திரத்தின் பள்ளத்தாக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவனர் விடுவிக்கும்படியாய், தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. இந்த வனாந்திரத்துல கடன் பிரச்சனை ஒரு பக்கம், இந்த வனாந்திரத்துல குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம், இந்த வனாந்திரத்துல வெறுமையான சூழ்நிலைகள் ஒரு பக்கம், பணம் இல்லாத சூழ்நிலைகள் ஒரு பக்கம். ஆண்டவரே, இந்த உலகம் எங்களை போட்டு அழுத்துறது ஆண்டவரே. இந்த உலகத்தினுடைய பாரம், உலகத்தினுடைய சுமைகள் எங்களை போட்டு அழுத்துகிறது ஆண்டவரே. நாங்கள் முன்னேற முடியாதபடி இந்த உலகத்தினுடைய பாரங்கள் போட்டு அழுத்துகிறது ஆண்டவரே. இந்த உலகத்தினுடைய பாரங்களை, உலகத்தினுடைய கவலைகளை, உலகத்தினுடைய எல்லா விதமான வேதனைகளை தேவன் ஒவ்வொருடைய இருதயத்திலிருந்து எடுத்து போடும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்படட்டும் ஆண்டவரே. டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் இணைந்து வாழ்வார்களாக. அல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்கிறேன், குடும்பங்களுக்குள் சமாதானம் உண்டாவதாக. அல்லேலூயா. வனாந்தரமான வாழ்க்கை, ஒவ்வொருடைய வனாந்தரமான வாழ்க்கையும் கர்த்தர் வயல்வெளியாய் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சர்வ வல்லமுள்ள தேவன் அற்புதங்களை செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவன் அதிசயங்களை செய்ய போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தர் நடத்துங்கப்பா. ஒருவரையும் விட்டு விலகாதபடி தேவன் வழி நடத்துங்கப்பா. உம்முடைய வழி நடத்தும் கரம் ஒவ்வொருவரோடு கூட இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, இந்த நாளில ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திங்கப்பா, ஒவ்வொருடைய கண்ணீரையும் மாற்றுங்கப்பா, ஒவ்வொருடைய வேதனைகளையும் மாற்றுங்கப்பா. வனாந்தரத்துல நான் மாட்டிக்கொண்டேனே, வனாந்தரத்துல வழி இல்லாம நான் இருக்கிறேனேன்னு சொல்லி அழுகுறாங்களே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில வழிகளை உண்டாக்கி கொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில வழிகளை கர்த்தர் உண்டாக்கி கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் தப்பிக்கொள்ள முடியாத ஒரு போக்கை கர்த்தர் உண்டாக்குவீராக ராஜா. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைக்கேற்ற ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வனாந்தரத்தில் அற்புதங்கள் அதிசயங்களை செய்து வழிநடத்தினீரோ, அதே போல ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து நீர் வழிநடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் அநேகர் ஃபோன் கால் செய்கிறீங்க, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஃபோன் பண்ணினா உங்களுக்கு தெரியும், நான் ஏதோ ஒரு கடமைக்காக உங்களுக்காக நான் ஜெபிக்க மாட்டேன். என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபராகத்தான் உங்களை நினைத்து நான் பாரத்தோடு நான் ஜெபிப்பேன். அநேகர் சாட்சிகளை கொடுக்கிறீர்கள். இந்த ஜெபத்தில் கர்த்தர் எங்களுக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி பலர் அனுதினமும் சாட்சிகளை சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எல்லா சாட்சியும் கர்த்தர் கேட்டிருக்கிறார். எல்லா சாட்சியும் தேவனுடைய நாம மகிமைக்காக. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க பிரயாசப்படுகிறோம். எனக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். எல்லா மகிமையும் எல்லா கனமும் நம்ம தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே. ஆமேன், ஆமேன்.